நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக ஜோதிடம் அப்படிங்கிற ஃபேஸ் ரீடிங் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
சாமி, இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த குணம் நமக்கு இருக்கு, மனிதர்களாய் பிறந்த யாருக்காவது இந்த மாதிரியான குணம் இருக்கு அப்படின்னா அவங்கள கடவுள் கூட காப்பாற்ற மாட்டார் அப்படின்னா அது என்ன குணமா இருக்கும், அதை நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம்?
நல்ல அற்புதமான கேள்விமா. இதுக்கான சரியான பதில் ஆதாரத்தோட பார்க்கலாம் நம்ம.
கண்டிப்பா.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இந்த குணமுடையவர்களை இறைவனாலும் காப்பாற்ற முடியாது. இப்போ குணம்ன்றது குணம் இல்லாத மனுஷனே கிடையாது. குணம் இருந்தால்தான் மனிதன்றதே பேர். மிருகங்களுக்கும் குணம் உண்டு. ஆனால் மனிதர்களுக்கு குணம் பல வண்ணங்கள், பல எண்ணங்கள், பல வடிவங்கள் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மனிதர்கள் அந்த குணம் பார்த்திங்கன்னா ஈகை, தர்மம், அன்பு, பரிவு, கருணை, இதெல்லாம் நாம் எப்படி செயல்படுறோமோ அதற்கான வடிவத்தில் கிடைக்கும். இத்தனை குணங்கள் இருந்தால் தான் ஒரு மனிதனாகவே நம்ம இவன்கிட்ட அன்பானவன், அறிவானவன், அடக்கமானவன், ஞானமானவன், ஒழுக்கமானவன், கருணையானவன், இதெல்லாம் குணங்கள். குணங்களுக்கான நம்ம செயல், குணம்ன்றது ஒன்று, அந்த குணங்களுடைய பரிமாணங்கள் நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கிறோமோ அதற்கான பேர் குணம், அதுக்கு ஒரு பேரை வைக்கிறோம். அப்போது இப்படி இருக்கும்போது எந்த மாதிரி குணம் இருந்தால் இறைவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப கோபக்காரன் அப்படின்னு ஒரு குணம் இருக்கும் இல்லையா, கோப குணம் அவருக்கு. அந்த கோப குணம் இருந்தால் இறைவனால் காப்பாற்றப்பட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. நிச்சயமாக காப்பாற்ற. கோபம்ன்றது மனிதனுக்கல்ல, உயிர்களாய் பிறந்த அத்தனைக்கும் இருக்க வேண்டிய ஒரு, அது ஒரு அளவு இருக்குது. ஆனால் கோபன்ற குணம் இருக்கணும், இருந்தால்தான் மனிதன். தாய்க்கு கோபம் இருந்தால் தான் பிள்ளை ஒழுக்கமாக வளர முடியும். தந்தைக்கு கோபம் வந்தால் தான் பிள்ளை அறிவாக வளர முடியும். ஆசிரியருக்கு கோபம் வந்தால் தான் கல்வியில் உயர முடியும். அப்போ கோபம்ன்ற குணம் ஒன்று இருக்கணும். அப்போ கோபம் இருக்கிற குணத்தை கடவுள் காப்பாற்றுவார். கருணை இருக்கிற குணம் சொல்லவே தேவையில்லை, கடவுளே அவர்கிட்ட இருப்பாங்க. அன்பு இருக்கிற வடிவத்தில் இறைவனும் அன்பாக வந்து அவர்கிட்ட இருப்பாங்க. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போது இவங்க கேட்ட கேள்வி அப்படின்னா என்ன கேள்வி? ஒரு கொலை பண்ணுறவனை காப்பாற்றுனா கொலை பண்ணுறவனை கடவுள் காப்பாற்றுவார். ஏன்? கொலை என்பது குணம் அல்ல, அந்த கோபத்தால் உச்சத்தில் போய் அந்த நொடியில் எடுக்கப்படக்கூட முடிவு அது.
அப்போது கோபக்காரர் கூட கடவுளை காப்பாற்றுறார். இப்படி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள், இப்படி நிறைய சொல்கிறோம் இல்லையா, உபநிடதுக்கள், இப்படி நிறைய போயிட்டே இருக்கலாம். பாகவதம், இப்படி இத்தனை விஷயங்களை பார்த்தாலும் அதில் நுணுக்கமாக ஒரு விஷயத்தை சொல்ல, இவனை மட்டும் கடவுள் காப்பாற்ற மாட்டார். என்ன? பொறாமை. இந்த பொறாமை குணம் இருந்தால் இறைவனாலும் காப்பாற்றப்பட முடியாது. போட்டி இருக்கும். இப்போ தொழிலையா போட்டி, கல்வியிலா போற்றி, கலைகளா போற்றி, அரசியலா போட்டி, இந்த போட்டி இல்லாத விஷயமே இருக்க முடியாது. இந்த போட்டி நல்ல ஒரு அளவுகோலோட அது இயங்கினால் இறைவன் ரட்சிப்பார், ஏற்றுக்கொள்வார், சரியான போட்டி போட வெற்றியும் தருவார். அப்போ அந்த போட்டி என்ற குணத்தையும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்போ கடைசியாக பார்த்த பொறாமை என்னங்க, அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்னா நல்லா யோசனை பண்ணி பார்த்தோம்னா இதுக்கான ஒரே ஒரு இந்த பொறாமைன்ற ஒரு குணத்திற்காக தான் மகாபாரதம் என்ற மிகப்பெரிய காவியமே இந்த உலகத்தில் நமக்கு எடுத்திருக்கார் கடவுள். மகாபாரதத்தில் எல்லா குணங்களும் இருக்கும். அறிவு, ஞானம், வீரம், தைரியம், நம்பிக்கை, சாஸ்திரம், இப்படி எல்லா விஷயங்களும், பக்தி, தவம், இப்படி எல்லா குணங்களும் கொண்ட ஒரு முழு காவியம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பொறாமை என்ற வார்த்தை எங்கே இருக்குன்னா, அந்த பொறாமை என்ற ஒரு வார்த்தைக்காக மிகப்பெரிய கதாபாத்திரத்தையே உருவாக்கி கொடுத்தார் பகவான். அதுதான் துரியோதனன். துரியோதனன்ற ஒரு மனிதனுக்கு அவனுக்கு இல்லாத விஷயங்களே இல்லை. அறிவு, அழகு, ஆற்றல், வலிமை, கலைகள், வீரம், தைரியம், அரசு, அரசாங்கம், பட்டம், பதவி, இப்படி எத்தனை இருக்கோ அத்தனையும் நிறைந்த ஒரு மனிதன் துரியோதனன். இப்போ புரியும் அவன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம்னா, பிறப்பிலிருந்தே அவன் பொறாமை குணம் உள்ளவன். இந்த நூறுவர்கள் எப்போ பிறந்தார்களோ, அந்த பக்கம் பஞ்சபாண்டவர்கள் எப்போ பிறந்தாங்களோ அந்த நிமிடத்திலிருந்தே என்ன காரணமோ தெரியாது, குழந்தையிலிருந்து பிறப்பிலிருந்து பாண்டவர்கள் மேல் பொறாமை. இந்த பொறாமை குணம் வளர்ந்து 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 அவர்களை அழிக்கணும், அவங்களுடைய சொத்துக்கள்லாம் பறிக்கணும், அவங்கள மானபங்கப்படுத்தணும், அவங்கள காட்டுக்கு அனுப்பணும், அவங்கள வெல்லணும், அவங்கள இல்லாமே சாகடிச்சிடணும். இப்படி எல்லாத்துக்கும் காரணம் வீரம் அல்ல, தைரியம் அல்ல, அறிவல்ல, பலம் அல்ல, சாஸ்திரம் அல்ல, அரசு அல்ல, எல்லாம் இந்த இத்தனை விஷயங்கள் இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, அத்தனை கதாபாத்திரங்களில் ஒரு கதாபாத்திரம் பொறாமை என்ற ஒரு வார்த்தைக்கு உருவானவன் தான் துரியோதனன்.
அந்த ஒரே ஒரு வார்த்தை பொறாமை என்ற குணம் இருந்ததால் தான் அந்த துரியோதனுடைய வம்சமான கௌரவருடைய அத்தனை வம்சமும் சீரழிந்து ஒழிஞ்சே போயிடுச்சு. நாடு நகர் அத்தனையும். இவ்வளோ பெரிய விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு எல்லாம் இருக்கலாம், போட்டி இருக்கலாம், வெல்றதுக்கான முயற்சி இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், எல்லாம் எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் பொறாமை மட்டும் இருக்கக்கூடாது. அவன் இப்படி வளர்ந்துட்டானே, இவன் அழகாக இருக்கானே, இவ்வளோ பணம் வச்சுருக்கானே, இவ்வளோ பெரிய பதவிக்கு போயிட்டானே, நேற்று ஏழையாக இருந்தானே, எப்படி இவனுக்கு இவ்வளோ பணம் வந்துடுச்சு? உனக்கான வழியில் உனக்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் நீ வாழ்ந்து வெல்லணுமே தவிர அவன் மேல் எதிரியாள் மேலே நம்ம பொறாமைப்படுறதால நம்மை நாமே அழித்து கொள்கிறோம், நம்மை நாமே பலவீனப்படுத்திக் கொள்கிறோம், நமக்கு நாமே தீங்கு விளைவித்துக் கொள்கிறோம். துரியோதனன் அரக்கு மாலை வச்சு தீ வச்சு கொளுத்தது என்னன்னா தன்னுடைய வம்சத்துக்கு அவன் வைத்த தீயா போயிடுச்சு அந்த பொறாமை. ஒரு பாஞ்சாலுடைய மானத்தை வாங்குறப்போ, பாஞ்சாலுடைய அவமானப்படுத்தும் போது, நம்ம ஒரு மகாபாரதம் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, இது நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப நுணுக்கமாக படித்தவங்க, நுணுக்கமாக மகாபாரதம் தெரிஞ்சவங்க தெரியும். நம்ம ஆழ்வார்கள் ஒருத்தர் எழுதியிருக்கார் அதை, அந்த விளக்கம். நம்முடைய பாஞ்சாலுடைய மானபங்கம் படுத்துன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒற்றை ஆடையை துயில் உரியிறாங்க. மானபங்கம் படுத்தணும்னு அவளை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக துயில் உரியும் போது பகவானை நினைக்கிறது அந்த கதையில நமக்கு தெரியும், கிருஷ்ணர் துணி கொடுத்தாருன்னு. அந்த துணி எங்கேருந்து வந்ததுன்னு நம்ம ஆழ்வார்கள் ஒருத்தர் பாடுறாரு. அந்த பாட்டு எனக்கு முழுசாக சொல்ல தெரியல, அந்த வியாக்கான உபன்யாசத்தில் கேட்டதாக உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதற்கான நூல் வேணும் இல்லையா அந்த துணிகளை நெய்யறதுக்கு. அந்த நூல்கள் எங்கேருந்து எடுத்தாங்கன்னா, துரியோதனுடைய சகோதரர்கள் இருந்தால் 100 பேர், அவரோட 100 பேர் இருந்தாலே அந்த 100 பேருடைய மனைவியுடைய தாலி கயிறிலிருந்து நூல் எடுத்தாங்களாம். பொறாமை என்ற ஒரு வார்த்தையில் அவளை அவமானப்படுத்தணும், மானபங்கப்படுத்தணும்னு நினைக்க போது, அவருடைய ஆடைகளை பறிக்கும்போது அதற்கு ஆடை கொடுக்கணும், ஒரு நொடியில் கொடுக்கணும், நினைச்ச கணத்தில் கொடுக்கணும். ப்ராப்பராக இல்லை, கண்ணனே சிவனே அந்த பெருமாளை கூட ரெடி பண்ணி வச்சுங்கள புடவைகளை. அதற்கான ஆயத்தம் பண்ணும்போது கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த 100 மனைவிமாருடைய தாலி கயிற்றிலிருந்து ஒவ்வொரு நூலாக பிரித்து பேற்றெடுத்து ஆடை அணிஞ்சதா நம்முடைய ஆழ்வார்கள் ஞானத்தால் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பொறாமைன்றது 100 பேருடைய தாலியை அறுத்துடுச்சு, 100 பேருடைய மங்களங்களை அழிச்சிடுச்சு, அவருடைய வம்சங்களை ஒழிச்சிடுச்சு. எவ்வளோ அற்புதமான கேள்வி கேட்டாங்க பாருங்க. என்ன குணம் இருந்தால் இறைவனாலும் காப்பாற்ற முடியாது.
இறைவன் எப்படி கௌரவர்களுக்கு உறவோ பாண்டவர்களுக்கு அதே உறவு தான். இவருக்கு மாமா மச்சான்னா அவங்களுக்கு பங்காளிங்க தானே. இவர்களுக்கும் தெய்வம் கண்ணன் தெய்வம்னு அவங்களுக்கும் தெரியும் கண்ணன் தெய்வம்னு. ஆனால் அந்த தெய்வத்தாலும் காப்பாற்ற முடியாமல் அந்த தெய்வத்தாலே கூட இருந்து சூழ்ச்சியால் பழிவாங்கப்பட்டு தன் வம்சத்தையே அழிக்கிற அளவுக்கு நடந்து கொண்டது என்னன்னா துரியோதனுடைய பொறாமை குணம். அதனால் ஏதோ கற்பனையாக சொல்ல வேண்டியதில்லை. நம்ம உலகத்திலே பெரிய காவியமாக போற்றப்படுகிற மகாபாரதம் சொல்லுது, பொறாமை குணம் உள்ளவனை இறைவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு. ஆகையால் நாம் வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பொறாமைப்படக்கூடாது. கோவப்படலாம், பழி வாங்கலாம். அதாவது என்ன இப்படி சொல்லிட்டியே அப்படின்னு நம்ம பதிலுக்கு நம்ம என்ன அடிச்சிட்டியே திருப்பி ஒரு அடி அடிச்சிடலாம். இதெல்லாம் மனித இயல்பு. ஆனால் பொறாமை என்ற தீ தன் வம்சத்தையே அழித்ததாக மகாபாரதம் சுட்டி காட்டு. இதுதான் மகாபாரதமே. பொறாமை என்ற ஒரு குணம் துரியோதனுக்கு இல்லைன்னா மகாபாரதம் இல்லையே, குருட்சேத்திர போர் இல்லையே, பஞ்சபாண்டர் காட்டுக்கு போக தேவையில்லையே, பாஞ்சாலி அவமானப்படுத்த தேவையில்லையே, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆகையால் அன்பர்களே, தயவு செய்து உறவினர்களிடமோ நண்பர்களிடமோ தொழிலிடமோ பொறாமைப்படாதீர்கள். எதுவாக இருந்தாலும் சபதமாக ஒரு இது தவமாக எடுத்து விரதமாக எடுத்தால் ஜெயிக்க நினைங்க. ஆனால் பொறாமைப்படாதீர்கள். அந்த பொறாமையால் அவர்களை பழிவாங்காதீங்க, அது நம்மை அழுத்திவிடும். இந்த பொறாமை குணம் உள்ளவனை இறைவனாலும் காப்பாற்ற முடியாது என்பது திண்ணமான முடிவான விளக்கம். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
ரொம்ப அருமையா பொறாமை அப்படின்ற குணம் வந்து இருக்கக்கூடாது ஒவ்வொரு மனிதருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அழகா ஒரு இதிகாச கதையும் சொல்லி என்ன மாதிரி வந்து அந்த புடவையை வந்து கண்ணன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னீங்க சாமி. அருமையான தகவல் இது. கண்டிப்பா பொறாமை அப்படின்ற குணம் யாருக்குமே இருக்கக்கூடாது, தவிர்க்க வேண்டிய ஒரு குணம் அது. நிச்சயமா மக்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அருமையா இருந்தது தகவல். நன்றிகள்.
நன்றி, ஆசீர்வாதம்.